முதல் T20 உலகக்கோப்பை போட்டியில விளையாடுறதே செம கெத்து. அதுவும் இந்தியா மாதிரி 120 கோடி மக்கள் சார்பா விளையாடுற டீமுக்கு தலைவனா பொறுப்பேத்துக்கிட்டு விளையாடுறதுன்னா சும்மாவா? captain ஆ தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயம் தெரிஞ்ச உடனே துள்ளி குதிச்சார் நம்ம தோனி. ஒட்டுமொத்த மீடியாவும் தோனி புது captain ஆ அறிவிக்கப்பட்ட உடனே பயங்கரமா விவாதம் நடத்த ஆரம்பிச்சாங்க. ஒன் டே இன்டர்நேஷனல் உலகக்கோப்பை போட்டிகள்ல இந்தியா தோத்து போனதுனால செம்ம கடுப்புல இருந்த ரசிகர்கள் இப்போதைக்கு பல சீனியர் வீரர்கள் ஒதுக்கப்பட்டதை வரவேற்றாங்க. ஏற்கனவே நம்ம தோனிக்கு ஓரளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம் பயங்கரமான ஃபேன்ஸ் உருவாகி இருந்ததால தோனியோட கேப்டன்ஷிப்பையும் அவங்க வரவேற்றாங்க. Sachin Tendulkar இல்லாதது மட்டும்தான் ரசிகர்களுக்கு லைட்டா வருத்தமா இருந்துச்சுங்க. இந்த ஒரு நிலையில Jharkhand மாநிலத்திலிருந்து ஒரு பையன் இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆனது மட்டும் இல்லாம இந்தியன் டீமுக்கே captain ஆயிருக்கான் அப்படின்றதுனால செம உற்சாகத்துல இருந்தாங்க Jharkhand மக்கள். தோனி Jharkhand உக்கு போனாரு. நேரா அப்பாவை போய் சந்திச்சாரு.
அப்பா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருப்பா தம்பி.
அம்மா எங்க?
கடைக்கு போயிருக்காடா.
அண்ணன்
எங்கடா அவன் அரசியல் அரசியல்னு சுத்திட்டு இருக்கான். நம்ம குடும்பத்துக்கெல்லாம் அரசியல் வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். என்னைக்கு வருவான் என்னைக்கு போவான்னு யாருக்கும் தெரியாது.
என்னப்பா ஃபீல் பண்றீங்க?
பின்ன என்னடா, நீங்க எல்லாரும் இப்ப நல்ல இடத்துல இருக்கீங்க, சந்தோஷம்தான். ஆனா நம்ம குடும்பத்துல யாரும் ஒரே நேரத்துல வீட்டுல இருக்கிறதே இல்ல. கடைசியா எப்ப நாமெல்லாம் ஒன்னா சாப்பிட்டோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா தம்பி? மாசம் 2 தடவை வீட்டுக்கு வந்துட்டு போனீன்னா நானும் உங்க அம்மாவும் சந்தோஷப்படுவோம். உன்னையாச்சும் டிவி பத்திரிக்கைன்னு மீடியால பாக்குறதுனால ஒன்னும் தெரியல. ஆனா உங்க அண்ணன் எங்க என்ன ஆவானோன்னு பயமா இருக்குப்பா.
விடுங்கப்பா, இனிமே இந்தியால தான் பெரும்பாலான சீரீஸ் நடக்கும். நாட்டுக்காக மட்டும் இல்ல, இனி வீட்டுக்காகவும் கண்டிப்பா நான் செலவிடுவேன்ப்பா. மன்னிச்சிடுங்க.
நான் வேற மடையன், தேவையில்லாததை பேசிக்கிட்டு இருக்கேன். சவுத் ஆப்பிரிக்கால நடக்கிற இந்த சீரீஸ்ல நீ கலக்குப்பா, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Welcome guys.
Welcome captain.
Sehwag ji, seriously சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஒரு தற்காலிக captain ஆ என்ன அறிவிச்சிருக்காங்க. நானே இதை எதிர்பார்க்கல. ஆனா அதே சமயம் நாம நம்மளோட வலிமையை அறிஞ்சு ஒத்துமையா விளையாடி இந்த உலக கோப்பையை ஜெயிச்சு இந்தியாவுக்கு தரணும்னு விரும்புறேன்.
என்னப்பா, நான் என்ன கப்பு வேணாம்னா சொன்னேன்? சும்மா தான்ப்பா கலாய்ச்சேன்.
நீங்க, யுவி, அகர்கர் எல்லாருமே சீனியர்ஸ். உங்களோட வழிகாட்டுதலோட நம்ம டீம் ஜெயிக்கணும், ஜெயிக்கும்.
நம்ம தான் சாம்பியன் ஆகிறோம், அது கன்ஃபார்ம். என்ன யுவராஜ் சும்மா உட்காந்துருக்கீங்க?
இந்த மீடியா தேவையில்லாதெல்லாம் பேசி நம்ம டீமை பிரிக்க பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் இல்லை. நம்ம புது டீம், யங் டீம், சாதிக்கிற டீம். இதை அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி இந்த சீரீஸை ஒரு சவாலாக எடுத்து ஜெயிச்சு காமிக்கணும்.
இருந்தாலும் சீனியர்ஸ் யாரும் இல்லைங்கிறதுக்காக பல பத்திரிகைகள்லாம் நம்மளை ஓட்டிட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு நம்ம யாருன்னு காமிக்கணும்.
நிச்சயமா ஷேவாக், நாம நம்மளோட யுக்திகளை கொஞ்சம் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப நமக்கு சரியான கோச் கூட இல்ல. கிட்டத்தட்ட ஊர் மொழி தெரியாத ஒரு இடத்துக்கு ஒரு மனுஷனை கொண்டு வந்து விட்ட கதையா நாம இப்ப இருக்கோம். எல்லாரும் இந்த உலகக்கோப்பை ஜெயிக்கிற அணிகள் பத்தின கணிப்புல நம்மள செமி வரைக்கும் வருவோம்னு கூட நம்பாம இருக்காங்க.
பட் நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இந்த தடவை செயல்பட போறோம்.
ஏதாவது ட்ரிக்ஸ் பிளான் வச்சிருக்கீங்களா ஜி?
எஸ் கம்பீர், இருக்கு. முதல்ல நாம யாரும் சீனியர் ஜூனியர்னு பாகுபாடு பார்க்க கூடாது. இன்னைக்கு புதுசா அணிக்கு தேர்வாகி இருப்பவரும் 3 வருஷமா அணில விளையாடிட்டு இருக்கிற நானும் 7 வருஷமா அணில விளையாடிட்டு இருக்கிறவங்களும் ஒண்ணுதான். நமக்குள்ள எந்த ஈகோவும் வேண்டாம். இங்க தனிச்சு யாரும் ஜெயிக்க முடியாது. நாம ஒன்னா சேர்ந்தா ஜெயிக்க முடியும். வெற்றியோ தோல்வியோ இங்க நம்ம எல்லாருக்கும் பங்கு உண்டு. முதல்ல இறுக்கமான மனநிலையில இருக்கிறத தவிர்க்கணும்.
இறுக்கமான மனநிலை தவிர்க்கணும்னா தோனி என்ன பண்ணணும்?
இந்தா வந்துருச்சு. முதல்ல அதுக்கு பிரியாணி சாப்பிடணும். செம்மையா சாப்பிடுவோம் வாங்க. எல்லாரும் ஃப்ரெஷ்ஷா இருப்போம். எந்தவித ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏத்திக்காதீங்க. நம்ம மேல எந்த ப்ரெஷரும் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. ஃப்ரீயா விளையாடுங்க. நாம இழக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. அதனால அசால்ட்டா தட்டுவோம்.
பண்றோம் பின்றோம்.
அன்னைக்கு மீட்டிங் நல்லபடியா பிரியாணி லெக் பீஸோட முடிஞ்சுதுங்க. இந்திய வீரர்களும் சவுத் ஆப்பிரிக்காக்கு பிளைட் ஏறினாங்க. அது மட்டும் இல்லாம கிரேக் சாப்பல கோச் பதவியிலிருந்து வேற தூக்கிட்டாங்க. புது கோச் இல்ல அப்படின்றதால லால் சந்த் ராஜ்புத் மாத்திரம் மேனேஜரா இந்தியன் டீம் கூட போனாரு. முதல் போட்டி ஸ்காட்லாந்து கூட மழைனால கைவிடப்பட்டுச்சு. அடுத்த ரவுண்டுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா இனி லீக்ல எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை இந்தியன் டீமுக்கு வந்துருந்துச்சு. ரெண்டாவது போட்டி யார் கூட தெரியுமா? பாகிஸ்தான் கூட. ஆக்சுவலா அதுதான் தோனி captain ஆ பொறுப்பேத்துக்கிட்டு இந்தியா விளையாடுற மொத போட்டி வேற. ரிசல்ட் என்னாச்சு? எப்படி இந்தியா உலக கோப்பையை ஜெயிச்சுச்சு? நாளைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு காத்திருங்க.